Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு காலையில் எல்லாருமே வந்து உட்காந்துட்டு இருப்பீங்க காஃபியோட. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற SERIES வந்து நான் படிச்சா தாங்க மாட்டேன், ஓகேவா? ஸோ இதில் வந்து நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ணி பார்க்குறோன்ற நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் அண்ட் உளவியலை பேஸ் பண்ணி தான் ஆல்ரெடி நம்ம ரெண்டு வீடியோ போஸ்ட் பண்ணிட்டோம், அதையும் பார்த்துருப்பீங்க. ஸோ இது உங்களுடைய தேர்ட் வீடியோ, ஓகேவா? காஃபி ஆடுறதுக்குள்ள நிறைய விஷயத்தை கற்றுக்க போகிறோம். ஸோ தமிழில் சில விஷயங்கள், இங்கிலீஷில் சில விஷயங்கள், மேக்ஸில் ஒரு சில விஷயங்கள், ரீசனிங்கில் உளவியலில் சில விஷயங்கள், இதெல்லாம் தெரிஞ்சுட்டு எண்ட் ஆஃப் the session நமக்கு ரேபிட் ஃபயர் ரவுண்டும் இருக்கும். அந்த ரேபிட் ஃபயர் ரவுண்டுக்குள்ள கேட்கக்கூடிய கொஷின்ஸ்க்குமே என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ஸோ இதெல்லாம் முடிச்சிங்கன்னா இன்னைக்குடைய பொழுது நல்லபடியாக துவங்க போகுது. ஸோ அதுக்கப்புறமா ஜாலியாக உட்காந்து என்ன பண்ணலாம், நீங்கள் படிக்கலாம், ஓகேவா? ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு போகலாம். ஆனால் இன்னைக்கு நான் தமிழ் எடுத்துருக்கிற டாபிக் ரொம்ப ஈஸி தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்ச்சொல் தான் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கேன், ஓகேவா? ஆல்ரெடி நம்ம இலக்கண குறிப்பு அறிதல் பார்த்தோம், அடுத்தது சொல்லும் பொருளும் பார்த்தோம். இந்த முறை வந்து எதிர்ச்சொற்கள், கலை சொற்கள் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை தான் பார்த்துருக்கோம். ஸோ இந்த எதிர்ச்சொற்கள் வந்து ஈஸியாக பண்ணிடுவேன். ஏன்னா இருக்கிறதுலே சொல்லும் பொருளும் கூட கஷ்டம். இந்த சொல்லுக்கு இதுதான் பொருளா அப்படின்னு பாதி பேருக்கு தெரியாது. ஆனா எதிர்ச்சொல் வந்து ஆப்ஷனை பார்த்தா அது என்ன பண்ணிடுவேன். ஆனாலும் அதுல ஒரு சில தப்பு பண்ணுவல்ல, பண்ணியிருக்காங்க, நீங்களும் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் திருத்திக்கிறதுக்கு தான் இன்னைக்கு இந்த செஷனுக்கு வந்திருக்கோம். ஸோ இதுல சீக்கிரமா எதெல்லாம் உனக்கு ஈஸியாக தோணுது அப்படின்றத பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் உண்மை. உண்மைனாலே பொய் அப்படின்னு சொல்லுவீங்க, பொய்மை. உண்மைனாலே என்னது? பொய்மை. அப்போ உண்மை பொய்மை, அதனுடைய எதிர்ச்சொல் வந்து பொய்மை. அப்போ உண்மையை பேசுறேன்னா அதுக்கு மாறா என்ன பேசுவாங்க? பொய் பேசுவாங்க. அப்புறம் இந்த சோம்பல், எல்லாருமே சொல்லுவாங்க காலையில சோம்பேறித்தனமா இருக்கு சார். ஆனா அப்படி நமக்கு இருந்தா பொழப்பு ஓடுமா? கண்டிப்பா ஓடாது. இன்னைக்கு நல்லா படிச்சாதான் இன்னைக்கான படிப்பு உனக்கு நாளைக்கு வேலையை வாங்கி தரும். அப்ப சோம்பலா இருக்கக்கூடாதுன்னா என்னவா இருக்கணும்னு அர்த்தம்? சுறுசுறுப்பு, ஓகேவா? என்னவா இருக்கணும்? சுறுசுறுப்பு, ஓகேவா? அப்ப சோம்பலுடையது சுறுசுறுப்பு. நெக்ஸ்ட் ஈஸியானது இது இளமை. இன்று இளமையா இருப்ப, இன்னைக்கே உழைச்சாதான் இந்த முதுமையில நீ என்ன பண்ண முடியும்? நல்லபடியா வாழ முடியும். அப்ப இளமைக்கு ஆப்போசிட் என்னது? முதுமை. அடுத்தது வேற என்னது? ஈதல். ஈதல் அப்படின்னா கொடுக்கறது. இப்ப நான் இதை உனக்கு கொடுக்கறேன், நீ கேட்கிற அப்படின்னா ஈதல். அதை நீ வாங்கிக்கிற அப்படின்னா என்னது? ஏற்றல். அப்ப கேட்கிற ஒரு பொருளை நான் உனக்கு கொடுக்கறேன்னா அது ஏற்றல். அப்ப ஈதல்னா கேட்கறது, அதனுடைய ஆப்போசிட் என்னது? ஏற்றல், ஏற்றுக்கொள்ளுதல். அப்ப ஈதல்னா இரத்தல், அதனுடைய ஆப்போசிட் வந்து ஏற்றல். அந்நியர். அந்நியர் அந்நியர்னா வெளியில இருக்கவங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லாத, அவங்க நம்ம வீட்டுக்கு சம்மந்தப்பட்டவங்களா? இல்ல இல்ல, அவங்களாம் அந்நியருங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அப்ப அவங்க அந்நியர்னா அவங்களுடைய ஆப்போசிட் என்ன? உங்க கூடவே இருந்து உனக்கு எடுப்பாங்க பாரு, உறவினர்கள் அவங்க. அப்ப அந்நியருடைய ஆப்போசிட் என்னது? உறவினர், ஓகேவா? அந்நியருடைய ஆப்போசிட் உறவினர். சரியா? இப்போதைக்கு 5 முடிச்சிட்டுமா? சரி வாங்க அடுத்தது எளிது. பா, எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்றதெல்லாம் எனக்கு எளிதுப்பா, பிசி எக்ஸாம் பாஸ் பண்றதுக்கெல்லாம் எளிதுப்பா அப்படின்னு ஒரு சில பேர் வாயில சொல்றீங்கல்ல. இன்னும் ஒரு சில பேர் வாயில இருந்து அதனுடைய ஆப்போசிட் விட என்ன வருது? ஏய், எஸ்ஐ எக்ஸாம் பாஸ் பண்றதெல்லாம் கஷ்டம்ப்பா, பிசி எக்ஸாம் பாஸ் பண்றதெல்லாம் கஷ்டம்ப்பா அப்படின்னு வருதுல்ல. அப்ப எளிதினுடைய ஆப்போசிட் என்னது? கஷ்டம். ஆனா இங்க கஷ்டம்னு எழுத முடியாதுல்ல. அப்ப அங்க என்ன எழுத போறீங்கன்னா அரிது. எளிது, அரிது, ஓகேவா? எளியது, அரியது, ஓகேவா? சோ இது எல்லாமே முடிச்சிட்டீங்க. இன்னும் 4 இருக்கு. இந்த இரவலர், அதுக்கு உனக்கு அர்த்தம் தெரியலனாலும் இதே மாதிரியில தான் முடியும். ரவலர் அப்படின்னே முடியும். முன்னாடி மட்டும் புரவலர் அப்படின்னு வரும். அப்ப இரவலருடைய ஆப்போசிட் என்னது? புரவலர் அப்படின்னு வரும். ஐயம், டவுட் இருக்கு. டவுட் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? தெளிவடைவீங்க கேட்டு. அப்ப தெளிவு. ஐயம் என்றால் என்னது? தெளிவு. டவுட்டா இருக்கு சார் படிக்கணும்னு, அப்ப அதை டவுட்டை கிளியர் பண்ணிக்கிறதுக்கு பேர் என்னது? தெளிவு. அப்ப ஐயத்தினுடைய ஆப்போசிட் என்னது? தெளிவு. மிசை அப்படி என்றால் மேலேன்னு அர்த்தம். மிசை என்றால் என்னது? மேலே. அப்ப அதனுடைய ஆப்போசிட் என்னது? கீழே. மிசையினுடைய ஆப்போசிட் என்னது? கீழே. புரிஞ்சுச்சா இப்போ? அப்ப மிசை என்றால் கீழே. லாஸ்ட் வெம்மை அப்படின்னு சொன்னோடனே நான் இதுக்கு முன்னாடியே பார்த்தேன் ஒரு சில பேரை கருமை அப்படின்னு சூஸ் பண்ணாங்க. அது தப்பு. ஆப்ஷன்ல இருக்கு, ஆப்ஷன்ல இருந்து போய் அதை சூஸ் பண்ணாங்க. வெம்மை அப்படின்னா கருமை இல்லை, வெண்மை அப்படின்னா தான் என்னது? கருமை. வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. வெம்மைக்கும் வெண்மைக்கும். வெண்மைனா தான் கருமை, வெம்மைனா கருமை கிடையாது. இந்த வெம்மைனா என்னன்னா வெயில். வெயில்ல இருக்கல்ல, ஐயோ வெப்பமா இருக்குப்பா, ரொம்ப அனலா இருக்குப்பா இன்னைக்குன்னு சொல்றேன். அந்த வெம்மை. வெண்மை கிடையாது. வெண்மைனா தான் கருமை, நிறங்கள் அது. இந்த வெம்மைனா வெயில். அப்ப அதுக்கு என்னதுன்னா தன்மைன்னு சொல்லுவாங்க. தன்மை, தன்மை, குளிர்ச்சி. தன்மைனா என்னது? குளிர்ச்சி. அப்ப வெயிலுக்கு ஆப்போசிட் குளிர்ச்சி. அப்ப தன்மை அப்படின்னு வரும். புரியுதா? அப்ப வெம்மை என்றால் தன்மை, இந்த வெண்மை என்றால் தான் கருமை. அது புரிஞ்சுக்கோங்க. எதிர்ச்சொல்ல கரெக்டா இனிமே தப்பு பண்ணக்கூடாது. அடுத்தது போலாமா? சரி, அடுத்தது வந்து பணம் பற்றி சில கலைச்சொற்கள் கேட்டிருக்காங்க. நமக்கு இது நிறைய வந்து இருக்கு ஆப்ஷன்ஸ்ல எல்லாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஈஸி தான். முதல்ல பேங்க்னா என்னன்னு தெரியும், அதுக்கான தமிழ் சொல் வந்து வங்கி. ஓகேவா? வங்கி. அடுத்தது செக்கு. செக் கொடுத்துட்டியா அவங்ககிட்ட? அந்த செக்கில் என்ன எடுப்பீங்க? காசு தான் எடுப்பீங்க, எவ்வளோ செக்கு கொடுத்தாலும். அப்போ செக்கினுடைய கலைச்சொல் என்னது? தமிழ் சொல் காசோலை. என்னது? காசோலை. அப்ப டிமாண்ட் டிராஃப்ட்னு கொடுத்தாங்கன்னா என்னது அது? வரை ஓலை. டிமாண்ட் டிராஃப்ட்னு கொடுத்தாங்கன்னா வரை ஓலை. ரெண்டுமே ஓலை தான். ஏன்னா இது ரெண்டுமே ஒரு ஷீட்டா தான் தருவாங்க. அந்த காலத்துல ஓலை தர மாதிரி இது ஒரு சீட்டா தான் தருவாங்க. அப்ப செக்கும் ஒரு ஷீட்டு தான், டிமாண்ட் டிராஃப்ட்டும் ஒரு ஷீட்டு தான். செக்குன்னா காசு எடுப்பீங்க, காசோலை. இது வரை ஓலை. இன்னாருக்கு இன்னாரு அனுப்புறாங்க இவ்வளவு பணத்தை அப்படின்னு சொல்லிட்டு. Debit card, credit card. கிரெடிட்னாலே கடன், எவ்வளவு கடன் வாங்கினேன் அப்படின்றது. அப்போ அது வந்து கடன் அட்டை. என்ன அட்டை? கடன் அட்டை. எது? கிரெடிட். டெபிட்னா நீ பணம் போடுற, அப்ப எவ்வளவு என்கிட்ட பற்று வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப அதுக்கு பேர் வந்து பற்றட்டை. என்ன அட்டை? பற்றட்டை. ஓகேவா? அப்ப டெபிட்னா பற்றட்டை, கிரெடிட்னா கடன் அட்டை. சோ பணம் பற்றி ஒரு 5 தகவலை சொல்லிருக்கேன். என்னென்ன ஞாபகம் வச்சுக்கோங்க. பேங்க்னா வங்கி, செக்குனா காசோலை, டிமாண்ட் டிராஃப்ட்னா வரை ஓலை, டெபிட் கார்டுனா பற்றட்டை, கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை. ஓகேவா? சோ இந்த 5 விஷயம் ஞாபகம் வருதா? சரி, அப்ப அடுத்தது போலாம். சொல்லும் பொருளும் வந்து ஒரு 8 எழுதியிருக்கேன். போலாமா? போலாமா? ஃபர்ஸ்ட் எது ஞாபகம் இருக்குதோ இல்லையோ, இது உனக்கு ஞாபகம் இருக்கணும். ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். தகலி. தகலி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு. தகலினா என்னது? அகல் விளக்கு. முக்கியமான கொஸ்டின் 8th ஸ்டாண்டர்ட்ல இருக்கு. தகலி என்றால் அகல் விளக்கு. அடிசில். அடிசில் பிரியாணின்னு ஒரு கடையே இருக்கு. அடிசில் அப்படின்னு சொல்லுவாங்க. அடிசில் அப்படின்னாலே அது சோறுன்னு அர்த்தம். அந்த சோறு போட்டு பிரியாணி செய்யறாங்க. அப்போ அடிசில் என்றால் என்னது? சோறு. அப்போ செரு என்றால் என்னது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது சோறா? இது வெறும் செரு. செரு என்றால் வயல். வயலில் இறங்கி வேலை செய். செரு என்றால் என்னது? வயல். அப்ப செருனா வயல், தகலினா அகல் விளக்கு, அடிசில்னா சோறு. பிடி எல்லாருக்குமே தெரியும். பிடினா என்னன்னு சொல்லுவீங்க? பெண் யானை அப்படின்னு சொல்லிடுவீங்க. அதே களிறுனா என்னன்னு சொல்லுவீங்க? ஆண் யானை அப்படின்னு சொல்லுவீங்க. ஓகேவா? சோ ஆண் யானையினுடைய பெயர் பல பேருக்கு களிறு அப்படின்ற பழக்கத்துல தான் இருந்திருக்கு. காரணம், பிடினா பெண் யானை, களிறுனா ஆண் யானைன்னு சொல்லி சொல்லி நடத்திட்டு இருப்பாங்க. ஆனா ஆண் யானையினுடைய இன்னொரு பெயர் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா வேழம். வேழம்னாலும் என்னதான் அர்த்தம்? ஆண் யானை. இது ஒரு பாட்டுல கூட இப்ப ரீசெண்டா வந்து மோஸ்ட் அண்டர் ரேட்டட் சாங்னு வரும். ஒரு வேழம் யானை, அந்த ஒரு பாட்டே வரும், போய் தேடினீங்கன்னா கிடைக்கும். ஒரு வேழம் அப்படின்னு சொல்லிட்டு தேடி பாருங்க. அசோக் செல்வன் நடிச்ச படத்துல இருந்து ஒரு பாட்டே வரும், மெலோடி சாங். அப்ப வேழம்னா ஆண் யானை, களிறுனாலும் ஆண் யானை, பிடினா பெண் யானை. நார்மலா யானைன்னு சொன்னா என்னன்னு சொல்லலாம்? வாரணம். என்னன்னு சொல்லலாம்? வாரணம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? பிணி. பிணினா நோய் அப்படின்னு சொல்லலாம். அதை விட எக்ஸாக்டா சொல்றது துன்பம். புரியுதா? ரெண்டுமே ஓகே தான். பிணி என்றால் நோய் இல்லது துன்பம், எது வேணாலும் சொல்லலாம் பிணிக்கு. பொலம். பொலம் என்றாலே இந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் வருதுல போ, அதோட லெட்டர்லயே ஆரம்பிக்கும். பொன், தங்கம். பொலம் என்றால் தங்கம், பொன். பொறை என்றால் பொறுமை, அவ்வளவுதான். பொறை, பொறையுடைமை, பொறுமையுடைமை அப்படின்னு அர்த்தம். பொறுமை, பொறை என்றால் பொறுமை. அப்ப சொல்லும் பொருளும் இதுதான். செரு என்றால் வயல், தகலி என்றால் அகல் விளக்கு, அடிசில் என்றால் சோறு, வேழம் என்றால் ஆண் யானை, பிடி என்றால் பெண் யானை, ஆண் யானைக்கு இன்னொரு பேர் களிறு, யானைக்கு இன்னொரு பேர் வாரணம், பிணி என்றால் துன்பம் நோய், பொலம் என்றால் பொன், பொறை என்றால் பொறுமை. ஓகேவா? சரி, இங்கிலீஷ்க்கு வந்துருவோம். American English versus British English. நான் எழுதி போட்டிருக்கிறது எல்லாமே பிரிட்டிஷ் இங்கிலீஷ். நம்ம லாஸ்ட் 2 கிளாஸஸ்ல இடியம்ஸ் அண்ட் ஃப்ரேசஸ் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இடியம்ஸ் ஃப்ரேசஸ் ஓரளவுக்கு மனப்பாடம் பண்ணிருப்பீங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு அமெரிக்கன் இங்கிலீஷ், பிரிட்டிஷ் இங்கிலீஷ் எடுக்கலாம். ஒரு 2 கிளாஸஸ் இது பார்க்கலாம். அதுக்கப்புறம் சிங்குலர் ப்ளூரல் பார்க்கலாம். நிறைய கற்றுக்கலாம். ஏன்னா நம்ம மனப்பாடம் தானே பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் அவ்வளோ சொல்லணும், ஏன்னா தமிழ் நிறைய இருக்கு எக்கச்சக்கமா. இங்கிலீஷை பொறுத்தவரை நமக்கு ரொம்ப கம்மி தான். அதனால அதில் இருக்கிற விஷயத்த கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்லைடில் பார்த்தா கூட நமக்கு முடிஞ்சிடும். ஸோ இப்போ வந்து பார்க்க போகிறது British English versus American English. நான் எழுதி போட்டிருக்கிறது எல்லாமே பிரிட்டிஷ் இங்கிலீஷ். அதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கோங்க, நம்மலாம் பேசுறது பிரிட்டிஷ் இங்கிலீஷா அமெரிக்கன் இங்கிலீஷான்னு கேட்டிங்கன்னா நம்ம எல்லாமே ரெண்டுத்தையும் கலந்து தான் பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன சார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை ஆண்டது பிரிட்டிஷ்.
அவன் போகும்போது நம்மளுக்கு பிரிட்டிஷ் இங்கிலீஷ் தான் விட்டுட்டு போனான். அவன் யூஸ் பண்ண வேர்ட்ஸ் அதை தான் நம்ம கொஞ்சம் பழக்கத்துல இருந்தோம். ஆனால் நாளடைவில் ஐடி கம்பெனியுடைய க்ரோத் இருக்குல்ல, IT company நிறைய வளர்ச்சி அடையுது இந்தியாவில் அப்படின்னும் போது அமெரிக்காக்காரன் IT company அவன் என்ன பண்றான், அவன் வார்த்தையை சொல்ல ஆரம்பிக்கிறான். அவன் வார்த்தையை சொல்ல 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 அது உள்ள வர ஆரம்பிக்குது. அதுக்கு எக்ஸாம்பிளே இதுதான், டாக்ஸி. ஒரு காலத்துல டாக்ஸி இங்க வாப்பா, டாக்ஸி இங்க வாப்பான்னு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்பெல்லாம் ஸ்டைலா கேப் வந்துருச்சு அப்படியே வாசலுக்கு அப்படின்னு ஸ்டைலா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப கேப்ன்ற வார்த்தை எங்க இருந்து முளைச்சிச்சு? இந்த ஐடி கம்பெனில இருக்கிறவங்க எல்லாம் பிக்கப் பண்ண போறதுக்கு கேப் வந்துச்சா கேப் வந்துச்சாங்க. அது அமெரிக்கன் இங்கிலீஷ் வேர்டு. ஸோ அது உள்ள வர உள்ள வர உள்ள வர இப்ப டாக்ஸின்ற வார்த்தை வெளியே போயிட்டு எது வந்து உள்ள உட்காந்துருச்சு, கேப். ஸோ மோஸ்ட் கன்வீனியன்ட்டா இருக்கிறத வந்து எல்லாருமே யூஸ் பண்ண பழகிட்டீங்க. அந்த வகையில வந்து டாக்ஸினுடைய அமெரிக்கன் இங்கிலீஷ் வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா கேப். அப்ப டாக்ஸின்றது பிரிட்டிஷ் இங்கிலீஷ், கேப்ன்றது அமெரிக்கன் இங்கிலீஷ். எது பிரிட்டிஷ் இங்கிலீஷ் எது அமெரிக்கன் இங்கிலீஷ்னு தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நாளை பின்ன அவன் மாத்தியும் கேட்கலாம். புரிஞ்சுச்சா? அப்ப டாக்ஸிக்கானது கேப். அதுவே லிஃப்ட், இது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். நம்ம இப்ப பாருங்களேன், இதுக்கு அந்த அமெரிக்கன் இங்கிலீஷ் எவனும் பயன்படுத்த மாட்டான். Lift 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 lift. IT கம்பெனியில் இருக்கவங்க கூட லிஃப்ட்ல வந்துட்டியா அப்படின்னு தான் கேட்பான். ஏன்னா அவனுக்கு எது ஈஸியோ அதை தான் பழக்கத்துக்கு எடுத்துக்கிறான். லிஃப்டினுடைய அமெரிக்கன் இங்கிலீஷ் எதுன்னு பார்த்தீங்கன்னா எலிவேட்டார். எலிவேட்டார், ஓகேவா? எலிவேட்டார். அப்ப லிஃப்ட்டுக்கு அமெரிக்கன் இங்கிலீஷ் எலிவேட்டர். அப்ப லிஃப்ட்ன்றது British English. Next torch light. உனக்கு ஈஸியாக ஞாபகம் இருக்கும்ல, டார்ச் லைட். டார்ச் லைட் அடிச்சுட்டே வாங்க, ஃபோனில் டார்ச் லைட் அடிச்சுட்டே வாங்க. ஆனால் அமெரிக்கன்ஸ் அதை என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ் லைட். ஃப்ளாஷ் அடிக்கும்ல, ஸோ அவங்க பேர் அது வந்து ஃப்ளாஷ் லைட். ஸோ நம்ம டார்ச் லைட்டுன்னு சொல்லுவோம், பிரிட்டிஷ்காரங்க அவங்க வந்து ஃப்ளாஷ் லைட்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஸ்வீட். நம்ம தான் ஸ்வீட்டுன்னு சொல்லுவோம். அமெரிக்கன்ஸ் வந்து ஸ்வீட்டாக இருக்கட்டும் எல்லாமே இருக்கட்டும், அதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து பஞ்சு மிட்டாய். பஞ்சு மிட்டாய் எப்படி இருக்கும்? ஸ்வீட்டாக இருக்கும் சார், நல்லா தித்திப்பாக இருக்கும் சார். அதை வந்து அமெரிக்கன்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா காட்டன் கேண்டி. இதோட பேரே வந்து காட்டன் கேண்டின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மிட்டாய் அப்படின்னாலே தித்திப்பு, மிட்டாய் அப்படின்னாலே என்னது? தித்திப்பு. அந்த தித்திப்பாக இருக்கக்கூடிய விஷயத்தை அவங்க என்னன்னு சொல்லுவாங்க? கேண்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஸ்வீட் அப்படின்னா என்னது? கேண்டி. ஓகேவா? ஸ்வீட்னா என்னது? கேண்டி. பிரிட்டிஷ் இங்கிலீஷ் வந்து ஸ்வீட்டு, அமெரிக்கன் இங்கிலீஷ் வந்து கேண்டி. வாஷ் பேசின், வீட்டில் நம்மளுக்குலாம் சின்ன வயசுல ஏ வாஷ் பேசின்ல போய் தட்டு போட்டு வா, கழுவி வைக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ அது அமெரிக்கன் இங்கிலீஷ்ல அப்படியே கொஞ்சம் இப்போலாம் வந்து ஸ்டைலாக அம்மாவே சொல்லுவாங்க, சிங்கில் சாமான் போட்டியா கழுவணும் அப்படின்னு. அப்போ சிங்க், வாஷ் பேசினுடைய அமெரிக்கன் இங்கிலீஷ் என்னது? சிங்க். அப்போ எத்தனை வேர்ட்ஸ்? 5 வேர்ட்ஸ் ஃபில் பண்ணிட்டோம். அப்போ ஸ்வீட்னா கேண்டி, லிஃப்ட்னா எலிவேட்டர், வாஷ் பேசின்னா சிங்க், டார்ச் லைட்னா ஃபிளாஷ் லைட், டாக்ஸினா கேப். இன்னும் இருக்கிறதுல சில சில விஷயங்கள். ஹாலிடே, மா நாளைக்கு எனக்கு ஹாலிடே அப்படின்னு வந்து நம்ம ஒரு பையன் சொல்லுவான். அமெரிக்கா பசங்க tomorrow I have a vacation. Vacation நீங்க சொல்லுவீங்களே, இந்த சம்மர் வெக்கேஷனுக்கு எங்க போகலாம், லீவ் விட்டாங்கல்ல, இந்த வெக்கேஷனுக்கு நீங்க எங்க ட்ரிப் பிளான் பண்ணிருக்கீங்க அப்படின்லாம் விளம்பரம்லாம் வருது இல்ல. ஸோ வெக்கேஷன், ஹாலிடேனே இருந்து வெக்கேஷன் மாறிடுச்சு. டின்னு, டின், இது நம்ம யாருமே அதிகமாக பயன்படுத்துறது இல்லை. நம்ம பின் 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 பயன்படுத்திட்டோம். ஸோ இது பின், ஓகேவா? டின் கிடையாது, பின். இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ராஷ் can, ஓகேவா? அவங்க டஸ்ட் பின்னு சொல்லுவாங்க. நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல குப்பை தொட்டி, அந்த டஸ்ட் பின்னு. ஆக்சுவலாக அது டின் இல்லாம பின்னு. அந்த டஸ்ட் பின்னை வந்து இவங்க என்னன்னு பயன்படுத்துவாங்க, ட்ராஷ் can அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு பொருள் தேவையில்லாத ஒரு பொருளை ட்ராஷ் போடுறியோ அதுதான். ஸோ இப்போ நீங்கள் சிஸ்டம்ஸ்லாம் நிறைய பார்க்கும்போது இந்த மாதிரி ட்ராஷ் தான் வருமே கூகுள்ல எல்லாம் பார்க்கும்போது. Because அதெல்லாமே அமெரிக்கன் கம்பெனிஸ், அதனால அவங்க வேர்ட்ஸ் தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அங்கே போய் டஸ்ட்பின்ல போடலாம் சொல்றாங்க. ட்ராஷ் ரிமூவ் பண்ண வேண்டிய எல்லாமே, அந்த குப்பையில போட வேண்டிய எல்லாமே ட்ராஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. மெயில்லையோ அல்லது டிரைவ்லயோ இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இது பார்க்கப்படுது. ஓகேவா? அப்ப நம்ம சொல்றது டஸ்ட்பின், அவங்க சொல்றது ட்ராஷ் can. அடுத்தது ஆட்டம். ஆட்டம்ன்றது ஒரு சீசன். இந்த குளிர்காலத்துக்கு அடுத்து வரக்கூடிய, இந்த வெயில் காலத்துக்கு முன்னாடி வரக்கூடிய ஒரு சின்ன ஒரு சீசன். இலையெல்லாம் உதிரும். இலையெல்லாம் என்ன ஆகும்? உதிரும். அந்த ஒரு சீசனை வந்து பிரிட்டிஷ்காரங்க ஆட்டம் சீசன் அப்படின்னு சொல்லிட்டு வரையறுத்து வச்சிருக்காங்க. மரத்துல இருக்கக்கூடிய இலையெல்லாம் உதிர்ந்து ஒரு புது இலை வந்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா துளிர்க்க ஆரம்பிக்கும். வெயிலுக்கு இதமா அந்த காத்து நல்லா இருக்கும். அப்ப இலையெல்லாம் உதிருது இல்லை, அப்ப உதிர்றதுன்னா என்ன அர்த்தம்? ஃபால், உதிர்ந்துருது, ஃபால் ஆகுது. அப்போ அமெரிக்கன்ஸ் வந்து அந்த ஆட்டம் சீசன் என்னன்னு சொல்றாங்க? ஃபால்னு சொல்றாங்க. அப்ப ஆட்டம்னா என்னது? ஃபால். நெக்ஸ்ட் ரெண்டு வார்த்தை இருக்கு, ஒன்னு பெட்ரோல், இன்னொன்னு jug. Petrol British English word தான், நம்ம தான் பெட்ரோல் அப்படின்னு சொல்றோம். ஆனா அமெரிக்கன்ஸ் அதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா கேசோலின். என்னது? கேசோலின் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பெட்ரோலுடைய அமெரிக்கன் இங்கிலீஷ் என்னது? கேசோலின். ஜக்கு, ஒரு பெரிய சைஸ் ஜக்கை வந்து அமெரிக்கன்ஸ் என்னன்னு சொல்லுவாங்கன்னா பிச்சர். என்னது? பிச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு லார்ஜ் சைஸ் கண்டெய்னர் ஜக்கு. அப்போ 10 வார்த்தை எழுதி போட்டிருக்கேன். அந்த 10 வார்த்தை இன்னைக்கு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த நாட்கள்ல சில 10 வேர்ட்ஸ் எழுதி போடலாம். அப்ப ஸ்வீட்னா என்னது? கேண்டி. லிஃப்ட்னா என்னது? Elevator. Dustbin, trash can. Holiday, vacation. Autumn, fall. Jug, pitcher. Torch light, flash light. Wash basin, sink. Petrol, gasoline, taxi cab. புரிஞ்சுச்சா? சரி, அடுத்தது மேக்ஸுக்குள்ள வரலாம். இப்போ இந்த மேக்ஸுக்குள்ள வரும்போது இந்த 64 நம்ம வந்து ஒரு நம்பரை பார்க்கும்போது அந்த நம்பர் கூட நல்லா பழகி இருக்கணும். இப்போ இந்த 64ன்ற நம்பரை பார்க்கும்போது உனக்கு என்னெல்லாம் தோணுது அதை ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு எடுத்துட்டு வாங்க பார்க்கலாம். சார் 64 பார்க்கும்போது இது ஒரு 8 ஸ்கொயர்னு தோணுது சார். அப்போ 8 ஸ்கொயர் எப்படி எழுதுவீங்க? 8 × 8ன்னு எழுதுவீங்க. கரெக்டா? 8 × 8 64. 8 ஸ்கொயருடைய ஆன்சர் வந்து 64. அப்போ இந்த 64 வேற எப்படி சார் தோணுதுன்னா 4ஓட கியூபா கூட தோணணும்ல. ஏன்னா 4 நீ 3 தடவை பெருக்கும் போது என்ன கிடைக்கும்? 64 கிடைக்கும். 4 3 தடவை பெருக்கும் போது 64 கிடைக்கும். அப்ப 4 3 தடவை பெருக்கும் போது முதல் 2 4 பெருக்குனா என்னது? 16. அப்ப 16 × 4 என்னதான்? 64. இந்த 64 எப்படிலாம் எழுதணும் அப்படின்றது உனக்கு தெரிஞ்சாதான் ஒரு நம்பரை பார்க்கும்போது இப்படிலாம் உனக்கு யோசிக்கவே தோணும். நீ பாட்டுட்டு ஒரு நம்பரை நம்பராவே முறைச்சு முறைச்சு 6ஐயும் 4ஐயும் முறைச்சு முறைச்சு பார்த்தனா 6 4 எக்காரணத்துக்கு கொண்டு உனக்காக வளைஞ்சு கொடுக்க போறது இல்லை.
அந்த 64 எப்படிலாம் பார்க்கலாம்னு ஒரு வியூ எடுத்துக்கோ. அது ஒரு 4 கியூபா பார்க்கலாம், இல்ல 16 × 4 பார்க்கலாம், இல்ல 8 ஸ்கொயரா பார்க்கலாம், இன்னும் வேற விஷயமா கூட உனக்கு தோணுச்சுன்னா பார்க்கலாம் தாராளமா. அப்ப 64 எப்படி பார்க்கணும்? மேபி 2 to the power of 6 கூட பார்க்கலாம். 64 என்ன பண்ணலாம்? 2 to the power of 6. 2 6 முறை பெருக்குனா உனக்கு என்ன கிடைக்கும்? 64 கிடைக்கும். இப்படியுமே நீ பார்க்கலாம். அப்போ உனக்கு பார்க்கக்கூடிய விதமும் அந்த இதுவும் தெரியணும். ஸோ அதுக்காக தான் இதை எழுதி போட்டிருக்கேன். இந்த 64 எப்படிலாம் பார்க்கலாம்னு ஒரு சின்ன உனக்கு ஹை டெஸ்ட் தான். இதை தவிர வேற எப்படின்னா பார்ப்பேன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போ, பார்த்துக்கலாம். ஓகேவா? சரி, எதுக்குன்னா அதை வச்சு ஒரு 2 கொஸ்டின் எழுதியிருக்கேன். இப்போ 8க்கு பக்கத்துல என்ன நம்பர் எழுதியிருக்கேன்? 65ன்னு எழுதியிருக்கேன். 8 ஏன் சார் 65ஓட கம்பேர் பண்ணணும் அப்படின்னு இப்ப நீ உடனே யோசிப்பல்ல. இப்பதான் உனக்கு நான் சொன்னேன், 8 ஸ்கொயர்னாலே என்னன்னு சொன்னேன், 64ன்னு சொன்னேன். இது கிட்டத்தட்ட 64 கிட்ட இருக்கானா? அப்ப என்ன பண்ணிருக்கான்? 1 ஆட் பண்ணிருக்கான். அப்ப முன்னாடி இருக்கிற நம்பர் ஸ்கொயர் பண்ணி பக்கத்துல 1 ஆட் பண்ணி எழுதியிருக்கான். அப்ப இங்க 9 என்னன்னு எழுதுவாங்கன்னு கேட்கறான். 9 ஸ்கொயர் என்னது? 81. 81ஓட 1 கூட்டினா 82 அப்படின்னு சொல்லணும். இப்ப இங்க வாங்க, 2 8ன்னு எழுதியிருந்தா 4 என்னன்னு எழுதுவாங்கன்னு கேட்கறான். இப்போ உனக்கு ஆரம்பத்திலே இந்த 2 ஏன் 8ன்னு மாறணும், இந்த 2 ஏன் 8 கூட தொடர்பு படுத்துறான் அப்படின்ற ஒரு யூகமும் யோசனையும் வரணும். 2ஓட ஸ்கொயரை செக் பண்ண, எவ்வளோ? 4 தான். ஒருவேளை 2ஆல பெருக்கிருப்பானோ அப்படின்னு யோசிக்கலாம். 2 ஸ்கொயர் 4, 2ஆல பெருக்குனா 8. அப்ப 4 ஸ்கொயர் என்னது? 16. அதே 2ஆல பெருக்குனா 32. சப்போஸ் ஆப்ஷன்ல 32 இல்லை, அப்ப மாத்தி யோசிக்கணுமா கூடாதா? நீ யோசிச்சப்ப ஒரு லாஜிக்கு, 2 ஸ்கொயர் பண்ண 4 ஆச்சு, 4 2 8 நாக்கினேன். 4 ஸ்கொயர் பண்ண 16 ஆச்சு, 16 2 32 நாக்கினேன். ஆனா லாஜிக் இல்ல. அப்ப நீ யோசிக்கணும், 2 கியூப் என்னது? 8. அதாவது 2 3 தடவை நீ பெருக்குனா உனக்கு என்ன கிடைக்குமா? 8 கிடைக்கும். அப்ப 4 கியூப் எழுதிருக்கலாம்ல, 4 3 தடவை பெருக்குனா இப்பதான் சொல்லி கொடுத்தேன் என்ன? 64. சோ ஆன்சர் is 64. இப்படிலாம் யோசிக்க தெரியணும். இப்ப அந்த 64ன்ற நம்பர் எப்படி ஒரு கொஸ்டின்ல நீ எடுத்துட்டு வரணும் பழக்கத்துக்குன்றது தெரியுதா? அப்ப ஆப்ஷன் பார்க்கும்போது இனிமே 64 பார்த்தா எப்படிலாம் தெரியணும் உனக்கு? 8 ஸ்கொயரா தெரியலாம், 4 கியூபா தெரியலாம், இல்ல 2 to the power of 6ஆ தெரியலாம், இல்லைன்னா 16 4 முறை பெருக்குனதா தெரியலாம். இந்த மாதிரி உனக்கு தெரியணும். ஓகேவா? உடனே கீழே வந்துருவீங்க, ஏன் சார் 8 இத்தனை முறை பெருக்கூடாதா, 10 இத்தனை முறை பெருக்கூடாதான்ட்டு எப்படி தெரியுதோ. ஆனா உனக்கு இதுக்கப்புறம் இந்த 3 விஷயமா தெரிஞ்சிச்சுன்னா ஒரு நம்பரை பழகுவேன். ஒரு ஒரு நம்பரை ஒரு ஒரு வாரம் பழகிக்கும். ஓகேவா? சரி, அடுத்தது இது ஒரு கொஸ்டின் ரீசனிங்ல வச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் 4 பக்கம் இருக்கக்கூடிய மூலைகள்ல வந்துச்சுன்னா என்னெல்லாம் யோசிக்கணும் அப்படின்னா, மேக்சிமம் இந்த ரெண்டு நம்பரையும் இந்த ரெண்டு நம்பரையும் ஏதோ ஒண்ணு பண்ணி தான் நடுவுல இருக்கிற நம்பர் எடுத்துட்டு வருவான். ஏன்னா கொஸ்டின் மார்க் எங்க இருக்கான்? நடுவுல இருக்கான். நடுவுல கொஸ்டின் மார்க் வச்சிருந்தா இங்க இருக்கிற நம்பரையும் இங்க இருக்கிற நம்பரையும் ஏதோ ஒண்ணு பண்ணி தான் நடுவுல இருக்க விடையை எடுத்துட்டு வந்திருக்கான்னு அர்த்தம். அப்ப இந்த 4 நம்பரை என்ன பண்ணலாம் அப்படின்றது தான் யோசிக்கணும். நீ உடனே இப்படி இப்படின்லாம் யோசிக்க கூடாது. இந்த ஸ்ட்ரைட் இந்த ஸ்ட்ரைட் யோசி. இப்போ 6 2 என்னாச்சு? 12.
6ஐயும் 2ஐயும் பெருக்குனா 12, 20 கிட்ட போயிருக்கேன். 8 நாள் என்னது? 32. 8 நாள் என்னது? 32. அப்ப 32 12 இருக்கு. ஆனா ஆன்சர் என்ன இருக்கு? 20. அப்போ இந்த 32ல நான் 12 கழிச்சிட்டேன்னா 2ல 2 போச்சுன்னா 0, 3ல 1 போச்சுன்னா 2, 20 வந்துச்சா? அப்ப ரெண்டுத்தையும் பெருக்கி கழிச்சிருக்கான். அப்ப 5 6 அதே லாஜிக் வருதுன்னு பாரு. உடனே ஆன்சர் வந்துச்சுன்னு சொல்லக்கூடாது, இதுலயும் அதே லாஜிக் ஃபாலோ ஆகணும். இப்ப பாருங்க, 5 6ஐயும் பெருக்குங்க 30, 6ஐயும் 8ஐயும் பெருக்குங்க 48, கழிச்சா என்ன வருது? 18 வந்துருச்சு. Same logic. அப்ப அங்க யூஸ் பண்ணிடலாமா அதை? 4 3 12, 9 1 2 18, ரெண்டுத்தையும் கழிச்சா ஆன்சர் 6, டி ஆப்ஷன்ல இருக்கு. ஓகேவா? ஸோ இனிமே இந்த மாதிரி ஒரு 4 பக்கம் நம்பர் இருந்து நடுவில் ஒரு கொஸ்டின் மார்க் வைக்கிறாங்கன்னா இந்த ஸ்ட்ரைட் இந்த ஸ்ட்ரைட் அல்லது இந்த ஸ்ட்ரைட் இந்த ஸ்ட்ரைட் ஏதோ ஒரு ஸ்ட்ரைட்ல நீங்க வந்து பெருக்கி பார்க்கணும்னு இல்லை. நான் இப்போ இங்க பெருக்கி வச்சிருக்கேன், பெருக்கி கழிச்சிருக்கான், மேபி கூட்டி இருக்கலாம், பெருக்கி கூட்டி இருக்கலாம், வகுத்திருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் பண்ண போறோம். அதை நீங்க இப்படி யோசிச்சு பாருங்கன்னு சொல்றேன். ஓகேவா? சரி, the last question. அடுத்து ரேபிட் ஃபயர் வேற போகணும். The average of 5 consecutive natural numbers is 20 means which will be the middle number னு கேக்குறாங்க. 5 அடுத்தடுத்த இயல் எண்களின் சராசரி 20 எனில் நடு எண்ணை காண்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வந்துச்சுன்னா கண்ணை மூடிட்டு ஆன்சர் பண்ணணும், உட்காந்து கணக்கு போட்டுட்டு இருக்கக்கூடாது. இப்ப பாருங்க, எண்கள் எப்படிப்பட்ட எண்களா? அடுத்தடுத்த இயல் எண்கள். அடுத்தடுத்த எண்கள்னா 3 4 5 6 7 இப்படி இருக்கக்கூடிய நம்பர் தான் அடுத்தடுத்த எண்கள், பக்கத்து பக்கத்து நம்பர். அடுத்தடுத்த இரட்டைப்படை எண்கள்னா 4 6 8 10 12. அடுத்தடுத்த ஒற்றைப்படை எண்கள்னா 3 5 7 9 11. இந்த மாதிரி அடுத்தடுத்த ஒற்றைப்படை எண்கள், அடுத்தடுத்த இரட்டைப்படை எண்கள், அடுத்தடுத்த எண்கள்னு எழுத தெரியணும். இவங்க அடுத்தடுத்த இயல் எண்கள்னு சொல்லிட்டு அப்ப தொடர்ந்து இருக்கக்கூடிய நம்பர் எத்தனை நம்பரா? 5 நம்பர். அந்த 5 நம்பருடைய சராசரி என்ன? 20. இந்த மாதிரி அடுத்தடுத்த நம்பர் இருந்துச்சு, இல்ல அடுத்தடுத்த இரட்டைப்படை எண் இருந்துச்சு, இல்ல அடுத்தடுத்த ஒற்றைப்படை எண் இருக்குன்னா அவற்றினுடைய சராசரின்னு கொடுக்குறாங்கன்னா அந்த சராசரி கண்டிப்பா நடுவுல தான் இருப்பான். இப்ப இந்த 5 நம்பருடைய சராசரி யாருன்னா 5 நடுவுல தான் இருக்கான். இந்த 5 நம்பருடைய சராசரி யாருன்னா 8. இந்த 5 நம்பருடைய சராசரி யாருன்னா 7. எப்பவுமே சராசரி நடுவுல தான் இருப்பான். அப்ப இவன் தெளிவா சொல்லிட்டான், 5 அடுத்தடுத்த இயல் எண்களின் சராசரி 20. அந்த 20 எங்க இருக்கணும்? நடுவுல இருக்கணும். அப்ப அந்த 5 நம்பர் யாருன்னா அடுத்தடுத்த எண்கள்னு சொல்லிட்டாங்களே, அப்ப இவனுக்கு முன்னாடி 2 பேர் 19 18, இவனுக்கு அடுத்து 2 பேர் 21 22. இவனுங்க தான் அந்த 5 5 அடுத்த எண்கள். இவர்களுடைய சராசரி 20. அவன் நடுவுல தான் இருப்பான். நடு எண்ணை காண்க, மிடில் நம்பர்னு கேட்கிறாங்க. சோ ஆன்சர் is அதே 20. முடிஞ்சிருச்சு. புரிஞ்சுதா? ஏன்னா இது தெரிஞ்சிச்சுன்னா அதில் பெரிய எண்ணை காண்கன்னு சொல்லலாம். பெரிய எண்ணெய் யாரு? 22. அதில் சிறிய எண்ணை காண்கன்னு சொல்லலாம். சிறிய எண்ணெய் யாரு? 18. அப்போ உனக்கு சராசரி என்பது எங்க இருக்கும்? நடுவுல இருக்கும் தெரியணும். அடுத்தடுத்த நம்பர்ஸ் கொடுத்துட்டு அதனுடைய சராசரி கொடுக்குறாங்கன்னா அந்த சராசரி கண்டிப்பா நடுவுல இருக்குன்னு தெரியணும். ஓகேவா?
போலாமா இப்ப ரேபிட் ஃபயருக்கு? நடத்து எவ்வளவு ஞாபகத்துக்கு வர முடியுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஈதல் என்பதனுடைய எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்கேன். ஈதல்னா என்னன்னு சொன்னேன், அதுக்கான எதிர்ச்சொல் என்னன்னு சொன்னேன். ஸோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஆன்சர் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? அடுத்தது பொலம் என்ற சொல்லுக்கான பொருள் என்ன? பொலம் என்ற சொல்லுக்கான பொருள் என்ன? அடுத்தது ரெண்டு கூற்று கொடுத்திருக்கேன். இந்த ரெண்டு கூற்றுல எது சரி எது தவறுன்றதை சொல்லிடுங்க. ரெண்டுமே சரினா ரெண்டுமே சரின்னு சொல்லுங்க. இல்ல முதல் மட்டும் சரினா முதல் மட்டும் சரின்னு சொல்லுங்க. இரண்டாம் மட்டும் சரினா இரண்டாம் மட்டும் சரி, இல்லையா ரெண்டுமே தவறுனா ரெண்டுமே தவறுன்னு சொல்லிடுங்க. டெபிட் கார்டு என்பதன் தமிழ் சொல் கடன் அட்டைன்னு கொடுத்திருக்கேன். சரியா தவறா? ரெண்டாவது கூற்று டிமாண்ட் டிராஃப்ட் என்பதன் தமிழ் சொல் வரைவோலைன்னு கொடுத்திருக்கேன். சரியா தவறா? மறக்காம சொல்லிடுங்க. நாலாவது question, what is the American English for the word jug? ஜக்குனுடைய American English word என்னன்னு கேட்டிருக்கேன். ஓகேவா? லாஸ்ட் கொஸ்டின், இந்த கட்டம் கட்டியிருக்கேன். அது எப்படினாலும் கேட்கலாம். அந்த ஷேப்ல கேட்டேன், இப்போ இந்த ஷேப்ல கேட்டிருக்கேன். இந்த 4 நம்பரை வச்சு நடுவுல எப்படி 6 வந்துச்சு, இந்த 4 நம்பரை வச்சு நடுவுல எப்படி 7 வந்தான், இந்த 4 நம்பரை வச்சு இந்த நடுவுல என்ன நம்பர் வரணும்? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாத்தையுமே கமெண்ட் பண்ணிட்டு போங்க ஆன்சர்ஸை. ஸோ உங்களுடைய ஆன்சர்ஸ்க்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து இணைந்திருங்கள், பயணிப்போம். நன்றி.